அடுத்தது சாமி, இப்போ நம்ம ஆன்மாங்கிறது ஏற்கனவே நாங்கள் ஒரு கேட்ட ஒரு ட்ரிப்பு அப்போ வந்து கட்டாயிருச்சு, அது தெரியாமல் போயிடுச்சு. அதனால் இந்த ஆன்மாங்கிறத வந்து நம்ம முழுசாக அறிய முடியாவது நமக்கு தனக்குத்தான் உள்ள அறிஞ்சிக்கணுங்கிற ஆசைப்படுறோம்.
இந்த ஆன்மாவை அறிய அறியணுன்றதுக்காக தான் நம்ம எல்லாருமே இங்கே கூடியிருக்கிறோம்.
எப்படி
ஏன்னா ஆன்மீகம் அப்படின்றது ஆன்மாவை நோக்கிய பயணம் தான், இது வேற ஒன்றும் கிடையாது. அப்போ இதை நோக்கி தான் நம்ம வந்திருக்கிறோம். இதை நோக்கி நம்ம வரும்போது அப்போ அறிய முடியுமா அறிய முடியாதான்ற அந்த ஒரு சந்தேகமே இங்கே இருக்கக்கூடாது. ஏன்னா சந்தேகத்தோடு நம்ம இந்த பயணத்தையும் மேற்கொள்ளக்கூடாது. நிச்சயமாக இந்த ஆன்மாவை நம்மளால் அறிய முடியும், கண்டிப்பா அறிய முடியும். ஆனா கடுமையான உழைப்பு இருக்கு நம்ம மேல. இது வந்து வெறும் பாடம் மட்டுமே பலன் தராது. இதுல இருக்கக்கூடிய ஒரு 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 விஷயம் என்னன்னா, வெறும் பாடம் மட்டுமே பலன் தராது. நிறைய இதே இதையே வந்து நம்ம சதா சர்வகாலமா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப என்ன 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 ஆன்மான்றதுதான் நம்ம, இந்த நான் அப்படின்றதே எதுன்னா ஆன்மா தான். அப்ப நான் என்பது என்ன அப்படின்னா இந்த ஆன்மா, ஆன்மாவை நோக்கிய பயணம் தான் நான். உன்னையே நீ அறிவாய் அப்படின்னு சொல்லி ரமணர் சொல்லுவார். அப்ப எங்க தொலைச்சியோ அங்கேயே தேடு அப்படின்னு சொல்லி இன்னும் சில மகான்கள் சொல்லியிருக்காங்க. இப்ப எங்க தொலைச்சா எங்க தேடுறது? அதை தொலைத்தை தொலைச்ச இடம் ஆன்மாட்ட தான் நம்ம தொலைச்சோம். ஆன்மாட்ட தான் நம்ம தொலைச்சோம். எதை தொலைச்சோம்? நம்ம மனசை தொலைச்சிட்டோம். மனம் வந்து ஆன்மாவில இருந்து பிரிஞ்சிருது. எப்ப பிரியுது? ஆன்மா உள்ள போன உடனே அவன் அம்மாவுடைய வயிற்றுக்குள்ள இருந்து அந்த குழந்தை வெளியில வரும்போது தொப்புள் கொடி இருக்க வெட்டுறாங்க இல்லையா, அப்படி வெட்டும் போது ஆன்மா உள்ள போந்துருது. அது ஆன்மான்னு சொல்லக்கூடாது, அதை பிராணன்னு சொல்லணும். அது அதை நம்ம ஆன்மான்னு சொல்லி பழக்கப்படுத்திட்டோம். அதை அது பிராணன் உள்ள போயிடுது. இந்த பிராணன் உள்ள போகும்போது மனமும் சேர்ந்துருது. அது கூட மனம் சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் வரைக்கும் அந்த அந்த மனம் அம்மாவுடைய, அதாவது தன்னுடைய தாயான அல்ல தந்தையான ஆன்மாவோட தான் இருக்குது. அதனாலதான் அந்த குழந்தை யாரையும் பார்க்காது. நீங்க கண்ணை கொண்டு போய் இப்படி வச்சா கூட அந்த கண்ணை அந்த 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 உங்க முகத்தை அது பார்க்காது. அது எங்கேயோ பார்க்கும். நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா அது எங்கேயோ பார்க்கும் அது. ஏன்னா அது பார்க்க தெரியாது. காரணம் என்னன்னா மனம் இல்லை, மனம் செயல்படலை. அப்ப ஒரு மாசம் நாற்பது நாள் ஆனதுக்கு அப்புறம் அது அப்படியே உங்களை பார்க்க பார்க்க ஆரம்பிச்சிச்சுன்னா மனம் வந்துருச்சுன்னு அர்த்தம். மனம் பிரிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதான் ஆன்மாட்ட இருந்து மனம் கொஞ்சம் பிரியுது. இப்படியே பிரிஞ்சு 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 ஒரு ஒரு பத்து பன்னெண்டு வயசுல முழுமையா போய் மூலாதாரத்துல போய் லாக் ஆயிடுது. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அதனால் சிறையினில் அடைத்தான் முருகனே அப்படின்னு சொல்லி நம்ம கவிஞர் பாடியிருப்பார். பிரம்ம மந்திரத்தை யாரு மறந்தது? பிரம்மனா மறந்தான்.
நம்மெல்லாம் பிரம்மன் தான். பிரம்மன் யாரோ ஒருத்தர் நினை இருக்கிறான்னு நினைச்சுக்காதீங்க. பிரம்மன் அப்படின்றதே நம்ம தான், மனம் தான் பிரம்மன். அப்ப இந்த மனம் என்கிற பிரம்மம் பிரம்ம பிரணவத்தை மறந்து விட்டது. ஏன்னா மனம் பிரிஞ்சு அது வெளிநோக்கியே செயல்பட்டு இருக்குது, உலக விஷயங்களே ஈடுபட்டு இருக்குது. அப்ப அது உலக விஷயங்களை ஈடுபடும் போது அதுக்கு பிரணவம் தெரியல. அகாரம் எது, உகாரம் எது, மகாரம் எதுன்னு தெரியல. அது அதுதான் பிரணவ மந்திரம். அப்ப இந்த பிரணவத்தை மறந்துட்டு அது தான் இஷ்டத்துக்கு போடுறதால இந்த வாழ்க்கைன்ற துன்பச் சிறைக்குள்ளேயே மாட்டிக்குது. புரியுதுங்களா? அப்ப அதனால முருகன் என்ன பண்றாரு, அந்த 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 இந்த துன்பச் சிறையிலேயே இந்த மனிதன் உலகட்டும் விட்டுறாரு. அவரை கொண்டு போய் நம்மளை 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 எடுத்துட்டு போய் ஒரு சிறையில அடிக்கிற மாதிரி அந்த பாடல் எடுத்துட்டு வந்திருப்பாங்க. அப்ப இந்த சிறை அப்படின்றது இந்த உலக வாழ்க்கை தான். திருப்பி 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 பிறந்து பிறந்து சாவுறது தான் ஆஹ் உலக வாழ்க்கை. பரவாயில்ல, அவரு அவர்கள் நாம க்ளோஸ் பண்ணிடலாம் அதை. அப்ப இந்த பிறந்து பிறந்து சாவுறது தான் சிறை வாழ்வு. பிறக்கிறோம் சாவுறோம், பிறக்கிறோம் சாவுறோம், பிறக்கிறோம் சாவுறோம், இதுதான் சிறை வாழ்க்கை. அப்ப இந்த சிறை வாழ்க்கையிலிருந்து மீண்டு மீண்டு மறுபடியும் இந்த மனத்தை எடுத்துட்டு போய் அந்த ஆன்மாவோட இணைக்கணும். எப்படி நம்ம ஒரு மாசம் குழந்தையா நம்ம இருந்தோமோ, ஒரு மாசம் குழந்தையா இருக்கும்போது நமக்கு என்ன மனம் இருந்தது? ஒண்ணுமே இருக்காது. அந்த நிலைக்கு நம்ம போகணும். அதுதான் இந்த ஆன்மீகம். அப்ப இந்த மனசை எடுத்துட்டு போய் திருப்பி கொண்டு போய் ஆன்மாவோட சேர்க்கணும். சேர்த்துட்டீங்கன்னா முருகன்ட்ட அடி வாங்க தேவையில்லை. இல்லைன்னா முருகன்ட்ட அடி வாங்கிட்டு தான் இருக்கணும் கடைசி வரைக்கும். நம்ம நம்ம தான் பிரம்மன், நம்ம தான் வந்துட்டு ஜெயில ஜெயில மாட்டியிருக்கிறோம். நம்ம இந்த ஜெயில் வாழ்க்கையிலிருந்து நம்ம விடுபடணும். விடுபட்டு திருப்பி அந்த ஆன்மாவென்ற முருகன்கிட்டே போய் சேரணும் நம்ம. இதுதான் கான்செப்ட். நிச்சயமாக ஆன்மாவை உணர முடியும். ஆன்மாவை எல்லோராலும் உணர முடியும். அதற்கு உண்டான அந்த ஒரு கருவி நம்மளிடம் இருக்கிறது. அதாவது மெக்கானிசமா சொல்றேன் நான். மெக்கானிசமா சொன்னா கூட ஆன்மாவை உணரக்கூடிய கருவி நம்மகிட்ட இருக்குது. அதனாலதான் எல்லாராலையும் கடவுளை உணர முடியும்னு சொல்லி மகான்கள் சொல்றாங்க. அப்படி சொல்றதுக்கு காரணமே இதுதான். நமக்குள்ள அந்த கருவி பொருத்தப்பட்டு அனுப்பப்படுகிறது. அதனால வந்து அந்த கருவியை நாம் உணர்வது பெரிய காரியம் ஒன்றுமில்லை, ஆனால் பெரிய காரியம்தான். ஏன் அப்படின்னா இதுக்குள்ள வந்துட்டா ஈஸி தான், ஆனா இதுக்குள்ள வர்றதே பெரிய கஷ்டம். இதுதான் பிரச்சனை. அதுதான் அதுதான் தடையா இருக்குது. இதுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னா இதுக்குள்ள வந்து ஒரு குருவை சந்திக்கிறோம், பயிற்சி வாங்குறோம், பாடம் பண்றோம். ஆஹ் ஒரு மணி நேரம் பாடம் பண்ணதோட நம்ம வேலை முடிஞ்சு போச்சான்னா அப்படி கிடையாது. பாடம் பண்ணிட்டா கூட நம்மளுடைய வாழ்வியல் முறை வேற மாதிரி இருக்கணும், மாறிடணும் அப்படியே. அதாவது பொய் சொல்வதிலிருந்து விடுபடணும். ஆஹ் போ அதாவது ரொம்ப வந்துட்டு பேராசையோட நம்ம வாழ்ந்துருந்துருப்போம். அதை பண்ணணும், இதை பண்ணணும், அதை செய்யணும், இதை செய்யணும்னா ரொம்ப வாழ்வோம். அந்த மாதிரியான அந்த அவான்னு சொல்லுவாங்க. அதை அந்த அவாவை அறுக்க வேண்டும். அந்த அவாவை அறுத்து இந்த பொய்யை பொய்யினை அறுத்து, அவாவை அறுத்து, காமத்தை அறுத்து, மெல்ல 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 எல்லாத்துலேருந்து வெளியில வரணும். அப்ப எல்லாத்துலேருந்து வெளியே வரணும்னா ஒரு டெய்லி காலைல ஒரு மணி நேரம் பண்ற பாடம் போதாது.
இதையே நம்ம சராசர்வ காலமும் ஆராய்ச்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதுதான் ஆத்ம விசாரம் சொல்லி நம்ம ரமணர் சொன்னார். ஆத்ம விசாரம் அப்படின்னா என்னன்னா, நம்மளையே நம்ம கேள்வி கேட்கணும். அடுத்தவங்களை கேள்வி கேட்கறதை நிப்பாட்டிட்டு நாமளே நம்மளை கேள்வி கேட்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஆத்ம விசாரம் ஒரு நாள் உங்களை ஒரு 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 சரியான இடத்திற்கு உங்களை மைய புள்ளிக்கு எடுத்துட்டு போயிடுவாரு. அப்படி எடுத்துட்டு போகும்போது நிச்சயமாக நம்மால் ஆன்மாவை உணர முடியும். அப்படி உணர்ந்தவர் தான் நம்மளுடைய சத்குருநாதர் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகள். அதை வந்து நான் நம்ம நம்மளை நம்மளை நம்மை போன்ற சீடர்களுக்கும் அதை உபதேசித்து அதை எப்படி உணர வேண்டும், எப்படி அறிய வேண்டும் என்று சொல்லி கொடுத்திருக்கிறார். அதனால வந்து அந் இந்த மார்க்கத்தை வந்து நம்ம நம்மள மாதிரி நம்ம சுப்பிரமணிய சாமி மாதிரியான குருநாதர்கள்ட்ட நீங்க கேட்டு அறிஞ்சு இதை வந்து நீங்க தெரிஞ்சு தெளிவடையலாம். நன்றி.